அனைவருக்கும் இனிய நமஸ்காரம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் சனி சூரியன் இணைவு. சனி சூரியன் இணைவு இருந்தாக்கா அப்பா மகனுக்கு ஒத்து வராது, கவர்மெண்ட் வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது, இல்லை கவர்மெண்ட் வேலையில் பிரச்சனை ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பொதுவாக நம்ம நிறையா கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் அந்த சனி சூரியன் இணைவு எப்படி எந்த அமைப்பில் இருந்தால் கவர்மெண்ட் வேலை கிடைக்கும், எந்த அமைப்பில் இருந்தால் அப்பா மகனுக்குள்ள பிரச்சனை இல்லாமல் நல்ல ஒத்துமையாக ஒத்து போகக்கூடிய தன்மைகள் இருக்கும், அல்லது தகப்பனாரோட தொழிலை எடுத்து அவரும் உதவியாக நின்று செய்வார் அப்படிங்கிறதுக்கெல்லாம் விதிவிலக்குகள் இருக்குது. அது மாதிரியான சூட்சுமமான விஷயங்களை இப்போ நம்ம இந்த காணொலிக்குள்ளே பார்க்கலாம். இதை ஜோதிடம் அறியாத நபர்கள் நம்ம அவங்களுக்கு புரிகிற வகையில் கிரகத்தை அந்த குறிப்பிட்ட கட்டத்தில் போட்டு நட்சத்திர சாரங்களையோ இல்லை கிரக பார்வைகளையோ அதையும் கட்டத்தில் போட்டு காமிப்போம். அப்போ உங்கள் ஜாதகத்தை எடுத்து வச்சு அதை ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா அதை புரிஞ்சு கொள்ளலாம். ஜோதிடம் தெரிந்த ஜோதிடர்களுக்கு, ஜோதிடம் அறிந்த நபர்களுக்கு இது ஈஸியாக டக்குன்னு புரிஞ்சிடும். ஜோதிடம் அறியாத நபர்கள் உங்கள் கட்டத்தை எடுத்து வச்சு அதை மேட்ச் பண்ணி அதை தெரிந்து கொள்ளுங்கள். வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம். சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றா மறையடியேன் போற்றும் பொருள்கேளாய் பெற்றமை துண்ணும் குலத்தில் பிறந்தேனே குற்றேவல் எங்களை கொல்லாமற் பொய்காத்து இற்றை பறைகொள்வான் என்றுகான் கோவிந்தாம் எற்றைக்கும் மேலேல் பிறவிக்கும் முந்தன்னோடு உற்றமே யாவும் உமக்கே நாம் ஆட்செய்வோம் மற்ற இனம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். ஸ்ரீ ராமராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரணனே. ஸ்ரீராம ஜெயம். ஸ்ரீ உத்தாலகர் மகரிஷிக்கு ஜெய். ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்னைக்கு பார்க்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது சனி சூரியன் இணைவு. சனி பகவானும் சூரிய பகவானும் ஒரு ஜாதகத்தில் இணைவு பெற்றால் அவர்களுக்கு பொதுவா ஒரு ஜாதகத்துல சனி பகவானும் சூரிய பகவானும் இணைவு பெற்றா அவங்களுக்கு பொதுவான பலன் அப்படிங்கிறது வேலை கிடைக்கிறதுல கொஞ்சம் மற்றவர்களை காட்டிலும் இவர்களுக்கு கஷ்டமான சூழ்நிலை அப்படிங்கிறது இவர் இருக்கும். இல்லை வேலை கிடைச்சிருச்சு, சரியான ஊதியம் இல்லை, குறைவான ஊதியத்தில் வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு, அல்லது செய்கிற வேலையில இவர் செய்கிற வேலையை மட்டும் குற்றம் கண்டுபிடிக்கிறதுக்கு ஆட்கள் புது புதிதாக முளைப்பார்கள். அதே போல வாழ்க்கையில திருப்தி அப்படிங்கிறது இல்லாத தன்மைகள் அப்படிங்கிறது இருக்கும். அரசு வகையில தொந்தரவு அல்லது அரசாங்க அதிகாரிகள் வகையில ஒரு தொந்தரவு. இவர் ஒரு தனியாக ஒரு தொழிலே வச்சு நடத்தினா கூட அரசு அதிகாரிகள் ஏதோ ஒரு ஃபைன் போடுறது, இது ரூல்ஸ் படி இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மைகள். வாழ்நாள் முழுவதும் ஏதாவது ஒரு கஷ்டத்தை அனுபவித்துக் கொண்டிருப்பார்கள் அப்படிங்கிறது இந்த சனி சூரியன் இணைவுக்கு பொதுவான பலன்கள்.
ஆனால் நம்ம ஏற்கனவே சொன்னோம், இதை எல்லாத்துக்கும் இதையே நம்ம வந்து இந்த கெடுபலனையே நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இந்த கெடுபலன் எதுக்கு அப்படின்னா, இது சார்ந்த ரீதியில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக செயல்பட்டுக்கணும். ஃபஸ்ட்டு உங்களுக்கு குறைந்த ஊதியத்தில் தான் வேலை கிடைக்கும். அந்த குறைந்த ஊதியத்தில் கொஞ்ச நாள் வேலை செய்யணும். கொஞ்ச நாள் வேலை செஞ்சீங்கன்னா தான் உங்களுக்கு அந்த ப்ரமோஷனோ ஒரு வருமான உயர்வோ கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்கும். அப்போ ஏதோ ஒரு தொழில் செய்கிறீங்க அப்படின்னாக்கா அரசாங்கத்திற்கு புறம்பான விஷயங்களை அங்கே செய்யாதீங்க. மற்றவங்க அதை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க, ஆனால் அவர்களை கண்டுகொள்ளாத தன்மை இருந்தாலும் உங்களுக்கு டக்குன்னு ஒரு ஸ்குவாடு வராங்க, அந்த டைமில் தான் வந்து மாட்டிக்கிட்டாங்க. கரண்ட்டு ஒரு குறிப்பிட்ட கரண்ட்டை வந்து இது குறிப்பிட்ட இதுக்கு தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னா, ஒரு உதாரணத்துக்கு வந்து வெல்டிங் அடிச்சுக்கிட்டு இருந்தால் இந்த நார்மல் கரண்ட்டில் எடுத்து வெல்டிங் மெஷின் வச்சு அடித்தாக்கா அரசு அதிகாரிகள் ஃபைன் போடக்கூடிய சூழ்நிலை உண்டு. அது ரூல்ஸில் இடம் இருக்குது. அது மற்றவர் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப அவங்க வந்திருக்க மாட்டாங்க. நீங்கள் ஏதோ ஒரு சின்ன வேலையை அதை பண்ணுறப்ப வந்து உங்களை வந்து பிடிச்சிக்கிட்டு அதை ஃபைன் போடக்கூடிய தன்மைகள் அப்படிங்கிறது ஒரு உதாரணத்துக்கு இது போன்ற விஷயங்கள்லாம் நடக்கும். இது எல்லாருக்குமே இந்த நெகட்டிவ் தான் நடக்கும்னு சொல்ல முடியாது. யாருக்கு ப்ளஸ் நடக்கும் அப்படின்னாக்கா, இந்த சனி சூரியன் இணைவு இருக்கக்கூடிய நம்ம அமைப்புல சூரியன் சனி, இதுவும் சூரியனும் சனியும் ஒன்றை ஒன்று பார்த்து கொள்ளக்கூடிய அமைப்பு. இதுல சூரியனும் வலுவாயிருச்சு, சனி பகவானும் வலுவாயிட்டாரு. அப்போ இவர்களுக்கு இந்த தடங்கள் இல்லாமல் அரசு பணி கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பதும், அல்லது அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அரசியல்ல டைரக்டா போகக்கூடிய அமைப்பு, அல்லது அரசியல்வாதிகளை பயன்படுத்தி அதுல அவர்களோட தொடர்புனால இவர்கள் மேன்மைக்கு வரக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இந்த சூரியனும் பலம் பெற்று சனி பகவானும் பலம் பெற்று இருக்கக்கூடிய நபர்களுக்கு அரசு பணியாலையும் அரசாங்க அதிகாரிகளாலும் அரசியல்வாதிகளாலும் இவர்களே அந்த அமைப்புக்கு போகக்கூடிய அமைப்பு, அல்லது அந்த நபர்களால் இவர்களுக்கு நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. இதுல இந்த அமைப்புல குரு பகவான் இங்கேயோ அல்லது சூரியனுடன் குரு பகவான் இருந்து இந்த சனியை பார்க்கிறது, அல்லது சனி பகவானுடன் குரு இருந்து இந்த சூரியனை பார்ப்பது, இந்த அமைப்பு இருந்துருச்சு அப்படின்னாக்கா இவர்களே அரசு பணியில் அரசு மரியாதை கிடைக்கக்கூடிய, அரசாங்க கௌரவம் கிடைக்கக்கூடிய அரசு பணிக்கு போகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இவர்களுக்கு உண்டு. இந்த அமைப்பு இருக்குது, ஒரு சனி சூரியன் நினைவு இருக்குது, அதை குரு பார்க்கிறாரு, சனியும் சூரியனும் நல்ல அமைப்புல இருக்கிறாங்க அப்படின்னாக்கா நீங்க கவர்மெண்ட் வேலையே கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கறது ஒரு புறம். கவர்மெண்ட் வேலை போட்டித் தேர்வு எழுதி ஜெயிக்கக்கூடிய அமைப்புக்கு நம்ம வந்து தனி வீடியோவே போட்டிருக்கிறோம், போட்டித் தேர்வில் யார் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறது. அந்த அமைப்பெல்லாம் போட்டித் தேர்வில் சிலருக்கு வந்து வெற்றி பெற முடியாத அமைப்பு அப்படின்னு ஒரு உதாரணத்துக்கு ஒரு தனுசு லக்னம் இருக்குது.
இப்படி சூரியன் குரு இங்க இருக்காரு, புதன் இங்க இருந்துருச்சு அப்படின்னாக்கா தனுசு லக்னம், சூரியன் குரு இங்க இருக்குது, சனி இங்க இருக்காரு, புதன் இங்க இருக்குது அப்படின்னா இவர் வந்து அரசாங்க சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ண முடியாது, கொஞ்சம் அதில் தடங்கள் இருந்துட்டு இருக்கும். இந்த அமைப்பு இருக்கிறவங்களுக்கு இந்த குரு சூரியன் பலப்பட்டு சனியும் பலப்பட்டு ஒருவருக்கொருவர் தொடர்போ பார்வையோ இருந்துச்சு அப்படின்னாக்கா இவங்க பிரபலமான ஒரு இந்திய நாட்டளவில் ஒரு பிரபலமாக இருக்கக்கூடிய ஒரு ஜாபுக்கு போய் அதில் நல்ல உயர் பதவிக்கு போகக்கூடிய அமைப்பு இவர்களுக்கு உண்டு. ஒரு உதாரணத்துக்கு தனுசு லக்னத்துக்கு இந்த புதன் இங்கிருந்து சூரியன் குரு சனி இந்த அமைப்பு இருந்துச்சுன்னா, இதே இந்த தனுசு லக்னம் இருக்குது. ஒரு உதாரணத்துக்கு புதன் இங்க இருக்கிறாரு அப்படின்னா நீங்க வந்து இவர்களை வந்து சார் ஏதாவது ஒரு போட்டித் தேர்வு வந்துச்சுனாக்கா கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட எக்ஸாம்ஸ் வந்துச்சுன்னா நீங்க எழுதுங்க, அதுல நீங்க செலக்ட் ஆகி நல்ல சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலைக்கு போகக்கூடிய அமைப்பு, ஸ்டேட் கவர்மெண்ட்ல உயர் பதவிக்கு போகக்கூடிய அமைப்பு உண்டு அப்படின்னு சொன்னீங்கன்னா அது நடக்கும். இந்த அமைப்பு இருந்துச்சுனாக்கா. அப்போ ஒரு ஜாதகத்துல சனி பகவான், இப்ப நம்ம சொல்ல வர்றது என்னன்னா சனி பகவானும் சூரிய பகவானும் இணைவு பெற்றிருந்து அதுக்கு குரு தொடர்பு இருந்துச்சு அப்படின்னாக்கா அரசு பணியில் நல்ல மரியாதையான கௌரவத்துடன் கூடிய வேலை அப்படிங்கிறது இவங்களுக்கு வந்து கிடைக்கும். அப்படி இல்லை அப்படின்னா பிரபலமான நிறுவனங்களில் உயர் பதவி அடையக்கூடிய யோக நிலைகள் இவர்களுக்கு உண்டு. அடுத்தது இது இந்த அமைப்புல சூரியனும் சனி இப்படி இருக்கிறவங்களுக்கு மட்டும்தானா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த சூரியன் சனி இப்படி இருக்கிறவங்களுக்கு மட்டும் இல்லை, நீங்க வேற யாராருக்கெல்லாம் இந்த அமைப்பு கிடைக்கும் அப்படின்னாக்கா சனி பகவான் கிருத்திகை நட்சத்திரம், இங்க உத்திராட நட்சத்திரம் அல்லது உத்திர நட்சத்திரம், இந்த நட்சத்திரங்களில் சனி பகவான் இருக்கக்கூடிய நபர்களுக்கு, மாமாட்ட ஃபோன் பண்ணி வீடியோ எடுத்துட்டு இருக்காங்கன்னு அந்த ஃபோனில் ஃபோன் பண்ணி சொல்லு. சனி பகவான் இங்க கிருத்திகை நட்சத்திரத்திலேயோ அல்லது இந்த ரிஷபராசியில் கிருத்திகை நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும், இங்க சிம்ம ராசியில சனி பகவான் உத்தர நட்சத்திரம், கன்னி ராசியில உத்தர நட்சத்திரம் 2, 3 பாதத்தில் இருக்கக்கூடிய நபர்கள், இங்க சனி பகவான் உத்திராட நட்சத்திரம் 1ஆம் பாதம் அல்லது இங்க சனி பகவான் 2, 3, 4 பாதத்துல சனி சூரியனோட நட்சத்திர காலையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் இந்த நம்ம சொன்ன பலனை வந்து நீங்க வந்து எடுத்துக்கணும். அதே போல சூரிய பகவான் இங்க இருக்கக்கூடிய பூச நட்சத்திரத்திலையும் அனுச நட்சத்திரத்திலையும் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இருந்தாலும் இந்த சனி சூரியன் இணைவாக நீங்க வந்து எடுத்துக்கணும். இப்போ இங்க சூரியன் வந்து அனுச நட்சத்திரத்துல இருந்து குரு பகவான் இங்க நின்று பார்த்தாலும், அல்லது குரு பகவான் இங்க நின்று அஞ்சாம் பார்வையை பார்த்தாலும், இல்லை இந்த வீட்டில் நின்று ஒன்பதாம் பார்வையை பார்த்தாலும், இந்த சூரியன் அனுச நட்சத்திரத்திலிருந்து குரு பார்த்தாலும் நல்ல பிரபலமான கௌரவமான அரசு பணி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு அப்படிங்கிறதையும் எடுத்துக்கணும். இல்லை சூரியன் வந்து இங்க இருக்குது, சனி பகவானும் இங்க உச்சமா இருப்பாரு அப்படின்னா இங்க சனி பகவான் உச்சம், சூரியன் நீசம். இந்த அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட உயர் பதவி சம்பந்தப்பட்ட வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனா என்ன பிரச்சனை அப்படின்னாக்கா மேலதிகாரிகள் மூலம் உயர் அதிகாரிகள் மூலம் ஏதாவது ஒரு டார்ச்சர் இருந்துகிட்டே இருக்கக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு இருக்கும். ப்ரொமோஷன் டைமுக்கு கிடைக்காது, மற்றவங்களுக்கு அப்ரிசியேஷன் கொடுக்குற அளவுக்கு இவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. இவங்களோட வேலையில தான் குற்றம் குறைகளை கண்டுபிடிச்சிக்கிட்டே இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இவர்களுக்கு உண்டு. அப்போ சனி சூரியன் இணைவு இருந்துச்சு அப்படின்னா அதுல சனி பகவானும் சூரிய பகவானும் ரெண்டு பேரும் நல்ல பலத்தோட இருந்துட்டாங்கன்னா நல்ல கௌரவமான அமைப்பு, நல்ல வேலை கிடைக்கும். அரசாங்க வேலைக்கு அவர்கள் முயற்சி செய்யலாம். அல்லது பிரபலமான தனியார் நிறுவனத்தில் வேலைக்கு போனாலும் படிப்படியாக உயர்நிலைக்கு போகக்கூடிய அமைப்புங்கிறது உண்டு. அதுக்கு சூரியனும் சனியும் பலமாக இருக்கணும். திரிசூன்யம் இது போல கெடாமல் இருக்கக்கூடிய மறைவு ஸ்தானத்தில் இல்லாமல் இருந்துச்சுன்னா நல்ல வலுவான அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அடுத்தது ரெண்டாவது நம்ம பார்க்கறது சூரியன் சனி, சனி சூரியன் இணைவு இருந்தாலும் சூரியன் சனி இணைவு இருந்தாலும் அப்பா மகனுக்கு உறவு ஒத்து வராது, ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்கணும், பிரச்சனைகள் உண்டு அப்படின்னு சொல்றத பொதுவாக நம்ம பார்த்துக்கிறோம். ஆனால் அந்த அமைப்புங்கிறது பொதுவாக வேலை செய்யாது. ஒரு ஜாதகத்தில் இப்போ சனி பகவானும் சூரிய பகவானும் இங்கே இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. இதுல குரு பகவான் இங்க நின்று பார்த்துட்டாலோ அல்லது சுக்கிரன் இந்த வீட்டில் நின்று இந்த சனி சூரியனை பார்த்துட்டாலோ அல்லது புதன் இங்க கூடயே இருந்துட்டாலோ, இது எல்லாமே இருக்கணும்னு அவசியம் இல்லை. சனி சூரியன் இருந்து புதன் கூட இருந்துட்டாக்கா பிரச்சனை அப்பா மகன் உறவு நிலைகள் கெடக்கூடிய பிரச்சனைங்கிறது வராது. அல்லது சனி சூரியன் இங்கிருந்து குரு இதை பார்த்துருச்சு அப்படின்னாக்கா அப்பா மகன் பிரச்சனை வரக்கூடிய அமைப்புங்கிறது இருக்காது. அல்லது குருவும் இங்கே உடன் இருந்துட்டாலோ வராது. அல்லது இந்த வீட்டில் குரு இருந்து இதை அஞ்சாம் பார்வையாக பார்த்தாலும் இவர்களுக்கு அப்பா மகனுக்கு எல்லாம் ஒத்து போயிடும். தகப்பன் தொழிலை எடுத்து செய்யக்கூடிய அமைப்பும் இவர்களுக்கு கிடைத்துவிடும். அல்லது இப்ப சூரியன் இங்கிருந்து சனி சூரியன், சூரியனுக்கு 7ஆம் இடத்துல சுக்கிரன் போகாது. அப்போ ஒரு உதாரணத்துக்கு அப்படியே போட்டுட்டு வரப்போ நம்ம அதை போட்டுடுறோம். இந்த சனி சூரியன் இருக்கக்கூடிய அமைப்புல சுக்கிரன் இங்க கூடையே இருந்துச்சுனாலும் இவர்களுக்கும் அந்த தகப்பன் மகன் உறவு நிலைகள் கிடக்கூடிய வாய்ப்பு என்பது இவர்களுக்கு வராது. இவங்களுக்கெல்லாம் வந்து நீங்க அப்பா மகனுக்குள்ள பிரச்சனை வந்துடும், நீங்க ஒத்து போக மாட்டீங்க, அதனால ஒன்னா தொழில் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடாது. பொதுவா இந்த வீடியோவில் நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது, சனி சூரியன் இணைவு இருந்து அதற்கு குரு பார்வையோ நல்ல பலத்துடன் இருக்கக்கூடிய அமைப்பு என்பது சனி சூரியனுக்கு இருந்தால் கட்டாயம் உங்களுக்கு அரசாங்க அரசியல் சம்பந்தப்பட்ட வகையில் நல்ல அனுகூலம் கிடைக்கும். அப்ப சனி சூரியன் இணைவு இருந்துட்டாலே நீங்க வந்து நல்ல கவர்மெண்ட் வேலைக்கு போயிடலாம் அப்படிங்கிறதையும் மற்ற கிரக ரீதியான விஷயங்களை அதோட பலத்தை ஆராய்ந்து தான் அதை வந்து முடிவு பண்ணணும் அப்படிங்கிறது தான் இது நம்மளோட இந்த காணொலியோட கான்செப்ட். இதை வந்து புரிஞ்சுக்கோங்க. இதில் இந்த வீடியோவில் ஒரு பரிகாரம், ஒரு கிரக ரீதியான ஒரு விஷயங்கள் பார்த்துட்டோம். அடுத்தது வந்து ஒரு பரிகாரமான விஷயங்கள் வந்து நம்ம வந்து பார்க்கலாம். அப்போது பரிகாரத்திற்கு நீங்கள் வரக்கூடிய கார்த்திகை மாதம் 17ஆம் தேதி 2/12/2024 திங்கட்கிழமை அன்று, 2/12/2024 திங்கட்கிழமை கார்த்திகை மாதம் 17ஆம் நாள். நம்ம நிறைய பேர் வந்து சார் நிறைய கடன் தொந்தரவு அப்படிங்கிறது நிறைய இருந்துக்கிட்டே இருக்குது, கடன் நீங்கவே மாட்டது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் நாம் சொன்ன அந்த டேட்டில் தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய பெரிய கோவிலில் இருக்கக்கூடிய நவகிரகத்துக்கு எண்ணெய் காப்பு வைப்பதற்காக எண்ணெய் வாங்கி கொடுத்து, அல்லது வாய்ப்பு இருந்தால் எண்ணெய் காப்பு அந்த நவகிரகத்துக்கு வைத்து நீங்கள் தரிசனம் செய்து வாருங்கள். நல்ல தூய நல்லெண்ணெயாக இருக்க வேண்டியது மிக மிக அவசியம். அதை வாய்ப்பிருப்பின் முன்கூட்டியே அவர்களிடம் தெரிவித்து அன்றைய தினம் அந்த எண்ணெய் காப்பு வைத்து, அல்லது எண்ணெய் காப்புக்கு எண்ணெய் வாங்கி கொடுத்துவிட்டு நீங்கள் அந்த நவகிரகத்திடம் அங்கு இருக்கக்கூடிய லிங்கத்திடம் நீங்கள் உங்களுடைய கடன் சம்பந்தப்பட்ட கோரிக்கைகளை வேண்டிக் கொண்டு பிரபஞ்சத்தை வானத்தை நோக்கி நீங்கள் வழிபாடு செய்து உங்களுடைய கடன் நீங்க வேண்டும் என்பதனையும் கோரிக்கையாக வேண்டிக் கொண்டு, முடிந்த மட்டும் அன்று மாலை அல்லது ஒரு 6-7 மணி வரைக்கும் அங்கே இருந்து வழிபாடு செய்து வருவது, அல்லது காலையில் போனீங்கன்னாக்கா வழிபாடு செய்துவிட்டு அன்று நீங்கள் வீடு திரும்பினாலும் மாலையில் நீங்கள் பிரபஞ்சத்திடம் வானத்தை பார்த்து உங்களுடைய கோரிக்கைகளை வேண்டி, அதாவது கடன் சம்பந்தப்பட்ட கோரிக்கைகளை வேண்டிக் கொண்டால் அந்த கடன் நீங்குவதற்குண்டான உபாயம் உங்களுக்கு உடனடியாக படிப்படியாக அந்த கடன்கள் குறையக்கூடிய உபாயங்கள், அதற்கு சரியான ஒரு மார்க்கம் என்பது உங்களுக்கு தென்படும். அதே போல இந்த நவகிரகத்திற்கு எண்ணெய் காப்பு வைக்க எண்ணெய் வாங்கி கொடுத்துவிட்டு எறும்புகளுக்கு நவதானியம் சிறு வெல்லத்துடன் நவதானியத்தை பொடி செய்து சிறு வெல்லத்துடன் கலந்து எறும்பு புற்றுகளுக்கு எறும்புகளுக்கு அதை போட்டு உங்களுடைய கடன் சம்பந்தப்பட்ட கோரிக்கைகளை வேண்டி வாருங்கள். அது உங்களுக்கு உடனடியாக அந்த கடன் நீங்கி நல்ல செல்வ வளம் பெருகக்கூடிய வாய்ப்பு என்பது கிடைக்கும் என்று கூறி இந்த அளவில் இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். நன்றி, நமஸ்காரம். நமது சேனலை ஆன்மீக ஆஸ்ட்ரோ டிவி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை ஆன் மோடில் வைத்துக் கொள்ளுங்கள். இது போன்ற சூட்சுமமான தகவல்கள் தொடர்ந்து வெளிவரும். நன்றி, நமஸ்காரம்.